கொச்சி அமிர்தா மருத்துவமனை சுற்றுச்சூழல் தொற்றுநோய் பரவலியல் மற்றும் இதய ஆரோக்கியம் குறித்த நான்கு நாள் அமர்வை C C D C, ஹார்வர்ட் T H Chan பொது சுகாதாரப் பள்ளி, அசோகா பல்கலைக்கழகம் மற்றும் கரோலின்ஸ்கா இன்ஸ்டிடியூட் ஆகிய அமைப்புகளுடன் இணைந்து பிப்ரவரி மூன்று முதல் ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை வெகு சிறப்பாக நடத்தியது. சுற்றுச்சூழலில் மாசுபாடு மற்றும் வெப்பநிலை மாற்றம் ஆகியவை இதய ஆரோக்கியத்திற்கு ஏற்படுத்தும் தாக்கங்களை ஆராய்ந்து தொற்றியல் பகுப்பாய்வில் பயிற்சி வழங்குவதை இம்முயற்சி முக்கிய நோக்கமாக கொண்டது. இந்நிகழ்வை AIMS புரோவோஸ்ட் மற்றும் குழு மருத்துவ இயக்குனர் டாக்டர் பிரேம் நாயர் ஆகியோர் தொடங்கி வைத்து சிறப்பித்தனர். இந்நிகழ்வில் டாக்டர் கிருஷ்ணகுமார், டாக்டர் அஸ்வதி மற்றும் டாக்டர் கே ஆர் தங்கப்பன் ஆகியோர் சிறப்புரைகளை வழங்கினர். இந்த திறன் மேம்பாட்டு முயற்சியில் இந்தியாவின் முன்னணி கல்வி மற்றும் ஆராய்ச்சி நிறுவனங்களைச் சேர்ந்த சுமார் ஐம்பதிற்கும் மேற்பட்ட ஆராய்ச்சியாளர்கள் பங்கேற்று சுற்றுச்சூழல் ஆரோக்கியம் குறித்த ஆராய்ச்சியில் தங்களது நிபுணத்துவத்தை வளர்த்து கொண்டனர்.